நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை குற்றாலம் வந்திருக்கோம். நம்ம வந்த பைக் இது. இங்கே மக்கள் வந்து துணி துவைக்கிற காட்சியெலாம் பார்க்க முடியுது. எங்கே அப்படின்னா இந்த சிறுவாணி தண்ணி தெரியுதுங்களா? நல்ல, அதாவது உலகத்தின் சுவையான நீரை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ரொம்ப சாதாரண ஒரு வாழ்க்கை முறை இது. அவங்க குளிக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இயற்கையோடு இயைந்த ஒரு வாழ்க்கை. அதில் என்ன சட்ட சிக்கல்னா, குரங்குகள் வந்து அவங்கள தொல்லை பண்ணுறது. கேட்டேன், எப்படி தான் இதை சமாளிக்கிறீங்கன்னா வேறு வழி அப்படின்றாங்க. ஸோ இயற்கை அழகு அப்படின்னா சிக்கலும் இருக்கும்ல. அழகு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஆபத்தும் இருக்கும். அப்புறம் ஒரு செய்தி சொல்லணும். இந்த வேலூரில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு நபர் தள்ளி விட்டு அந்த அம்மா மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அவங்கள இப்போ சிகிச்சை பெற்று வராங்க அப்படின்ற தகவல். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு மனுஷன் எவ்வளோ ஒரு சைக்கோத்தனமாக மாறிடுறான்ல. ஒரு ஒரு வெறி, ஒரு அந்த ரேஞ்சுக்கு ஏன் இவனுங்க தள்ளப்படுறானுங்க, ஏன் அப்படி ஆகுறானுங்கன்னு தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இதில் உடனே நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்கும் என்ன பண்ண முடியும்? அது அவ்வளோ பெரிய அத்தனை கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு போலீஸை ஒரு ஒரு போலீஸை போட முடியும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி இந்த மாதிரியான கொடூர மனநிலை மக்கள் ஒரு சில அந்த கொடூர அந்த மனநிலை மாறினாதான் இங்கே எல்லாருமே நிம்மதியாக இருக்க முடியும். இந்த ஒரு கொடூரம் இந்த மாதிரி ஒரு ஆளை பெற்றவர்களும் ஒரு ஒரு நல்ல தாயாக தான் இருந்திருப்பாங்க. அவங்க மனநிலை, அந்த குடும்பத்தின் மனநிலை, இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஏன் இந்த மனநிலைக்கு தள்ளப்படுறானுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கண் எதிரில் ஏதாவது இந்த மாதிரி ஒரு ரை ட்ரெயின் மட்டும் இல்லை, பஸ் இல்லை, எங்கே இருந்தாலும் நம்ம கண் எதிரில் ஒரு தப்பு நடக்குதுன்னா இமீடியட்டாக சுற்றி இருக்கிறவங்க ரியாக்ட் பண்ணுங்க. அப்படி ரியாக்ட் பண்ணாலே நம்ம பெரிய பெரிய சிக்கல்களை எல்லாத்தையும் நம்ம அதான் சொல்லுவாங்க, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே நம்ம வந்து அதை எடுத்துடலாம். அதாவது வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பப்ளிக்கிட்டேயும் அந்த அவேர்னஸ் வேணும். நம்ம எதிரில் ஒரு தப்பு நடக்குதுன்னு சொன்னால் ஜஸ்ட்டு கேளுங்க. அன்ரிசர்வேஷன் கோச்சில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே எவ்வளோ அந்த கூட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகள். அங்கே பெண்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க, எல்லாருக்குமே பிரச்சனை நடக்குதுங்க. நான் அது சென்னை டு டெல்லி அன்ரிசர்வேஷன் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து பண்ணக்கூடிய அந்த சீட்டுக்காக கொலையே பண்ணிவிடுவாங்க போல், அந்த இடம் எனக்கு வேணுன்றதுக்காக. ஸோ இந்த மாதிரியான மனநிலை அப்போது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் கே கேட்கணும். ஒரு நம்ம கண்ணெதிரில் தப்பு நடக்குதுன்னா, ஒரு ஆள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்டிங்கனாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஆனால் நமக்கு என்ன சிக்கல்னா, கேட்டால் நம்ம சைடு பிரச்சனை வந்துருமோன்ற பயம். பாருங்கள், எதிர்காலத்தில் இந்த மாதிரி சிக்கல்கள் வரக்கூடாதுன்னா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, நம்ம கண்ணெதிரில் ஒரு தப்பு நடக்குதுன்னு சொன்னால் நம்மளால் கேட்கக்கூடிய சூழல் இருக்குதுன்னா தயவு செஞ்சு கேளுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.